1 வீக் செஷன் மறுபடியும் பார்த்துட்டே இருக்கும்போது, அவங்க 1 வீக் செஷன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு எடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா 15,000. சரி, மேபி ஒரு பிளைண்ட் பிலீஃப்ல மேபி கேஷ் இவ்ளோ குடுக்குற மாரி இருந்துச்சுன்னா, கொஞ்சம் நாலேட்ஜ் கெயின் பண்ணுவோமோ அப்படின்னு சொல்லி அதுக்கும் பே பண்ணி அதுக்கும் போனேன். அதுக்கு பண்ண இது பண்ணி பே பண்ணி அத அட்டெண்ட் பண்ணும்போது, இன்கோடெர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, 2 டேஸ் சொல்லிக் குடுத்தாங்க. அந்த 4 இன்கோடெர்ம்ஸ 2 2ஆ டிவைட் பண்ணி 2 டேஸ் சொல்லிக் குடுத்தாங்க. அப்ரிவியேஷன்ஸ் மட்டும் தான். அதுக்கு என்ன, எப்படி, எங்கிருந்து அதைய எப்படி பை பண்றது, யார் யார் எதுக்கு எதுக்கு அந்த 4 இன்கோடெர்ம்ஸ் யூஸ் பண்ணுவாங்களோ தான் சொல்லிக் குடுத்தாங்களோ தவிர, அது எப்படி கால்குலேட் பண்றது, எங்கெங்க யூஸ் பண்றது, அதை எப்படி ப்ராஃபிட் கெயின் பண்றது, அது உள்ள இருக்க அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்றது, இந்த பிரைசிங் வந்து எவ்ளோ இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் எதுவுமே சொல்லி தரல.
ஒரு நாள்ல யோசிச்சுட்டு, ஒரு வாரம் படிச்சுட்டு, ஒரு மாசத்திலேயே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராஃபிட் பாத்துரலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் எக்ஸ்போர்ட்குள்ள வந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரேடியா உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீங்க இழக்க நேரிடும்.